நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை சம்பந்தப்பட்ட அந்த ஒரு விடயம். அது தொடர்பாக நாளுக்கு நாள் பல புதிய தகவல்கள் வந்து கிடைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. நானும் வேறு ஏதாவது செய்திகளை பற்றி உங்களுக்கு தரலாம் என்று நினைத்தால் ஒவ்வொரு நாளும் அது அது தொடர்பான பல புதிய தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அதனால் தான் அந்த அது தொடர்பான செய்திகளை நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கின்றேன். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த சம்பவம் தொடர்பாக பத்து நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தாலும் தற்பொழுது இந்த இஷாரா செவ்வந்தி எனப்படுகின்ற பெண் ஒரு புரியாத புதிராகவே இருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் குறித்து ஒரு அதிரடியான ஒரு திருப்பம் அல்லது புதிய ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு என்று சொல்ல வேண்டும். அது என்ன என்பதை வந்து இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்ல போகின்றேன். அதனையும் விட குறிப்பிட்ட அந்த சம்பவம் சார்ந்து இன்னும் பல விடயங்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையுமே தொகுத்து இந்த காணொலியில் நான் உங்களுக்காக தர இருக்கின்றேன். அதே சமயம் இந்த குற்றச்செயல்களுக்கெல்லாம் பின்னால் வந்து ஆஹ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய குடும்பம் தான் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு பரவலான பேச்சு இருந்தாலும் கூட தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இவ்வாறான பேச்சுகள் எல்லாம் போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல குற்றப்புலனாய்வு பிரிவு திணைக்களத்துக்கு வந்து இன்றைய தினம் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அதற்கான காரணம் என்ன, எதனால் எதனால் இவர் அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற முழு விவரங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த செய்தியை பற்றி பார்க்கிறதுக்கு முதல் நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளணும். அதாவது நேற்றைய தினம் நான் என்னுடைய இந்த முகத்துக்கு என்ன நடந்தது, எனக்கு என்ன விபத்து நடந்தது என்று சொல்லி விளக்கமாக நேற்றைய காணொலியில இறுதியில நான் சொல்லியிருப்பேன். அதாவது செய்திகளுக்கு நான் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு காரணத்தினால எனக்கு நடந்த விபத்து பற்றி நான் இறுதியிலே சொல்லியிருப்பேன். இறுதி வரை அந்த விடயத்தினை பார்த்து நிறைய பேர் கருத்து பகிர்விலையும் நீங்கள் நலம் விசாரித்திருந்தீர்கள். அதே சமயம் பலர் என்னை தனிப்பட்ட ரீதியாகவும் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்திருந்தீர்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காணொலியை புதிதாக பார்ப்பவர்களுக்கு வந்து என்ன நடந்தது என்கின்ற விவரம் தெரியாமல் இருக்கலாம். எனது வீட்டிலே வந்து ஏற்பட்ட ஒரு சிறிய விபத்து, அது பற்றி விளக்கமாகவே நேற்றைய காணொலியில இறுதியில சொல்லியிருப்பேன். நீங்கள் அதனை சென்று பார்த்துக் கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விரும்பியவர்கள் வந்து அதனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு விழிப்புணர்வுக்காக நான் அந்த விடயத்தை பகிர்ந்திருந்தேன். ஆகவே அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவித்த வண்ணமாக செய்திகளுக்குள்ளே தற்பொழுது நாங்கள் செல்லலாம். அந்த வகையில இந்த கனேமுல்ல சஞ்சீவவினுடைய இந்த கொலை சம்பவம் என்பது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். நாட்டுல வந்து பல நாட்களாக பெரிய ஒரு பேசுபொருளாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இப்படி இருக்கின்ற இருக்கின்ற பொழுது இந்த கொலை சம்பவத்துக்கு துணை நின்ற ஒரு பிரதான சந்தேக நபராக தற்பொழுது வரைக்கும் தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த இஷாரா செவ்வந்தி எனப்படக்கூடிய அந்த பெண், இருபத்தி ஐந்து வயதுடையவர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இன்னமுமே அவருடைய பெயரோ அல்லது வயது விவரங்களோ உறுதிப்படுத்தப்படவில்லை. அவர் இனிமேல் அவரை இனிமேல் கண்டுபிடித்து அவரை கைது செய்து அவரிடமிருந்து மேற்கொள்ளக்கூடிய விசாரணைகள்ல இருந்துதான் எல்லாமே உறுதிப்படுத்தப்படும். இப்படி இருக்கின்ற பொழுது அதிரடியாக ஒரு பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் மத்துகம பகுதியில வைத்து. இந்த மத்துகம பகுதியில வைத்து கைது செய்யப்பட்ட பெண் இஷாரா செவ்வந்தி அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. காரணம், அவரே போன்று, அதாவது வழமையாக பெரியோர்கள் சொல்லுவார்கள், ஒரே ஒரு ஒரு நபரை போன்று ஏழு பேர் உலகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரியாக அவரையே போன்று இருக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் கிட்டத்தட்ட அவரையே போன்றுதான் இருக்கின்றாராம். ஆகவே அவரே மாதிரி இருக்கிறதுனால அந்த பெண்ணை தற்பொழுது போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம்தான் இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கின்றது. இந்த நிலைமையில அந்த பெண்ணை நீதிபதியினுடைய உத்தரவுக்கு அமைய எதிர்வரும் பதினான்காம் தேதி வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் விளக்கு மறியல் வைக்கும்படியாக உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த பெண் தொடர்பே இல்லாமல், அதாவது வீதியிலே போய்கொண்டிருந்த பெண்ணை இஷாரா போன்று இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு இவரை கைது செய்யவில்லை. மாறாக இவருடைய வயது இருபத்தி மூன்று வயது என்று சொல்லப்படுகின்றது. இதே சமயம் ஆஹ் அந்த யுவதி வந்து மத்துக்கம பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாம். அந்த மத்துக்கம பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு வன பகுதியில அவர் மறைந்திருந்த மறைந்திருந்திருக்கின்றார். அந்த சமயத்துலதான் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே எந்த ஒரு குற்றச்செயல்களையும் செய்யாதவர்கள் எதற்காக வனப்பகுதியில் மறைந்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இங்கே இருக்கின்றது. அதன் நிமித்தமாகத்தான் அந்த பெண் இஷாராவை போன்று இருக்கின்றதுனாலையும் அந்த பெண்ணை வந்து தற்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். இஷாராவினுடைய வயது இருபத்தி ஐந்து என்று சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இந்த பெண்ணினுடைய வயது இருபத்தி மூன்று என்று சொல்லப்படுகின்றது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய கையடக்க தொலைபேசி எல்லாமே பரிசோதனைக்காக அனு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது நீதிபதியினுடைய உத்தரவுக்கு அமைய. அதே போன்று அவரிடமும் மேலதிக விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே விசாரணைகளினுடைய முடிவில், அதாவது சில விடயங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அதாவது திரைப்பட காட்சிகள்லாம் பார்த்திருக்கின்றோம். என்ன அப்படின்னு சொல்லுவதனால், ஒருவரை வந்து கைது செய்து விடுவார்கள், அவர் இனி இல்லை என்று ஒரு பெரிய ஒரு தீவிரவாதியாகவோ ஒரு குற்றவாளியாகவோ இருப்பார். ஆனால் அவர் யார் என்று தெரியாமல் கைது நடவடிக்கை நடைபெறும். அந்த மாதிரியாக இந்த பெண்ணும் அவரை போன்று இருக்கின்றார் அப்படி என்று சொல்லி கைது செய்யப்பட்டிருந்தாலும் இதன் பின்னராக நடக்கக்கூடிய விசாரணைகள் ஒருவேளை அவர்தான் இஷாரா என்பது வந்து உறுதிப்படுத்தப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த பெண் யார் அப்படின்னு சொல்லி. அஹ் இதற்கிடையில இந்த இஷாரா செவ்வந்தியை காட்டி கொடுப்பவர்களுக்கு வந்து யாரெல்லாம் அவரை எங்கேயாவது கண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி தகவல் அளிக்கின்றீர்களோ அப்படி சரியான தகவல் அளிப்பவருக்கு வந்து ஒரு மில்லியன் ரூபாய் வந்து பரிசாக வழங்கப்படும் என்கின்ற மாதிரியாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் வந்து புத்திக்க மனதுங்க வந்து முடிவு செய்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விசாரணைகள் என்பது நிச்சயமாக எந்தெந்த விதத்தில எல்லாம் விசாரணைகளை முன்னெடுக்க முடியுமோ அந்தந்த வகையில் எல்லாமே நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த பெண் மட்டும், இஷாரா மட்டும் ஒரு பெரிய ஒரு அதாவது போலீஸ் திணைக்களத்தினையே ஆட்டம் காண வைத்திருக்கின்றான்னு சொல்ல வேண்டும். இவ்வளவு காலமாக பத்து குழுக்களாக பிரிந்து இந்த சோதனை நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது, அவரை தேடுகின்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்னமுமே அதற்கான ஒரு முடிவு கிடைத்தாற் போல் இல்லை. ஆனால் இந்த பெண்ணுடைய கைது நடவடிக்கைக்கு பின்னராக அந்த விசாரணைகள்ல இருந்து ஏதாவது ஒரு புதிய திருப்பம் திருப்பம் கிடைக்கப்பெற்றாலுமே ஆஹ் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகின்றது என்று சொல்லி. இதற்கிடையில் இந்த கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலையை திட்டமிட்டவர் என்கின்ற ஒரு பிரதான நபராக கெஹல் பத்தர பத்மே எனப்படுகின்ற ஒரு நபர் இருக்கின்றார். அவரை பற்றி ஏற்கனவே நான் உங்களுக்கு தகவல்கள் நிறையவே தந்திருக்கின்றேன். இந்த அடிப்படையில இந்த நபரும் அவருடைய மனைவியும் வெளிநாட்டிலே வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல அந்த நபரினுடைய மனைவி, அந்த பத்மே எனப்படக்கூடிய இந்த நபரினுடைய மனைவியின் உறவினர்கள், தாய் தந்தை சகோதரன் என்று சொல்லி இங்கே இலங்கையில வந்து பன்னால பகுதியில பன்னல பன்னால அந்த பன்னால பகுதியில வந்து வசித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலைமையில அவர்களினுடைய வீட்டுக்கு அருகில வந்து இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் உளவுத்துறை அதிகாரிகளால. இந்த இருவரும் அந்த வீட்டினை வந்து காணொலி பதிவு செய்து கொண்டிருந்த சமயத்துல தான் சந்தேகத்திற்கு இடமாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னராக அவர்களை வந்து சோதனையிட்ட நேரத்தில் அவர்களிடம் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த துப்பாக்கிகள் வந்து அவர்களுக்கு வழங்கியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா துபாயில இருக்கக்கூடிய சமீர எனப்படுகிற ஒரு நபரால தான் அந்த துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதாகவும், இந்த கொலை குற்றச்சாட்டின் பேர்ல தற்பொழுது அவர்கள் இருவரும் வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவர்களினுடைய உறவினர்கள் மீது தற்பொழுது இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே தற்பொழுது இருவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு தொடர் சங்கிலியாகவே இந்த குற்றச்செயல்கள் வந்து நடந்து கொண்டிருக்க போகின்றதா என்றதும் கூட இதுல இருந்து ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. பார்க்கலாம் என்ன மாதிரியாக செல்ல போகின்றது. இந்த குற்றச்செயல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இவ்வளவு விடயங்களை கடந்து ஏற்கனவே கடந்த அரசாங்கங்கள்ல தான் இந்த குற்றச்செயல்கள் எல்லாமே வளர்ந்திருந்தது, அந்த காலங்கள்ல தான் தலையோங்கி இருந்தது அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருக்கின்ற பொழுது இது இன்னமுமே அதிக அளவிலான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவது என்பது ராஜபக்ஷர்கள் மீதுதான். அது எந்த விதத்திலையுமே மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அதாவது அப்படி அவர்கள் மீது குற்ற அப்படி ஒரு அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் மாற்று கருத்து தெரிவிக்க முடியாது. ஏனென்றால் பலதரப்பட்ட கருத்துக்கள் அவர்கள் மீதுதான் முன்வைக்கப்படு முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையில நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார், அழைக்கப்பட்டிருக்கின்றார். இன்றைய காலையில தான் சென்றிருக்கின்றார். இதற்கான காரணம், இதற்கு அவர் சென்றதுக்கும் இந்த குற்றச்செயல் குற்றச்செயல்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்று கேட்டால் ஒரு தொடர்பு இருக்கின்றது. ஆனால் குறிப்பிட்ட இந்த குற்றச்செயல்பாடு குறித்து கிடையாது. இந்த பாதாள உலகக்குழு இருக்கின்றது தானே, அது குறித்து கிடையாது, வேறொரு குற்றச்செயல் குறித்து. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஏர்பஸ் கொள்வனவு தொடர்பில் வந்து வாக்குமூலம் வழங்குறதுக்காகத்தான் அவர் சென்றிருக்கின்றார். அதாவது இந்த ஏர்பஸ் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற நிமித்தம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு வந்து புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படக்கூடிய நிதி பரிவர்த்தனை தொடர்பாக ஒரு வாக்குமூலம் ஒன்றை அளிப்பதற்காகத்தான் அவர் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருக்கின்றார். இவர் மீது இந்த குற்றச்செயற்பாடு தொடர்பாக, இந்த விடயம் தொடர்பாக யார் இந்த முறைப்பாட்டினை தொடர்ந்தார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொது நிறுவன மேம்பாட்டு அமைச்சகத்தின் முன்னாள் செயலாளர் தான் இந்த முறைப்பாட்டினை வந்து அளித்திருக்கின்றார். அந்த முறைப்பாட்டிற்கிணங்க குற்றப்புலனாய்வு துறையினுடைய நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. அந்த விசாரணைக்கு அமைவாகத்தான் நாமல் ராஜபக்ஷ அவர்களும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு இன்றைக்கு வாக்குமூலத்தினை அளித்திருக்கின்றார். அதே சமயம் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் மத்தியிலே ஜேவிபி உறுப்பினர்களினுடைய சில அறிக்கைகள் வந்து பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்களை வந்து படுகொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது என்று சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் கொழும்பிலே நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தான் இந்த ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது மறைமுகமாக இவர்கள் நாமல் ராஜபக்ஷ அவர்களை தற்பொழுது படுகொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறதாகவும் அது ஒரு சில அறிக்கைகள்ல இருந்து சட்ட தெளிவாக தெரிகின்றது என்கின்ற மாதிரியாகவும் தற்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது எல்லாமே ஒரு பின்னி பிணைந்ததாக இந்த குற்றச் செயல்கள் நடந்து கொண்டே நடந்து கொண்டே இருக்கின்றன, தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இது எங்கே முடிகின்றது என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அரசாங்கமாவது இதில் இது எல்லாவற்றையுமே முடிவு கொண்டு வருமா என்பதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. உங்களுடைய கருத்து என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.